என் ஆபத்தான நண்பர். மறுநாள் காலை சான்ஸ்கரின் மத்திய சமவெளி வழியாக எங்கள் பயணத்தை தொடர்ந்தோம். இரவில் கொஞ்சம் மழை பெய்திருந்தது. அதனால் பூமி மென்மையாகவும் பளிச்சென்றும் பசுமையாகவும் காணப்பட்டது. சமவெளியின் வடக்கே இருந்த சரிவை நோக்கிச் சென்று சரிவின் விளிம்போரம் வளைந்து நெளிந்து சென்ற குறுகிய பாதையொன்றில் ஏறினோம். ஒரு மணி நேரம் நடந்த பின் சட்டென எங்களை யாரோ காலச்சுரங்கத்தின் வழியே கடந்த காலத்தின் வெகு தொலைவுக்கு தள்ளிவிட்டதைப் போல உணர்ந்தேன். தொலைதூரத்தில் 4 மலை கிராமங்கள் பாறையை அடித்தளமாகக் கொண்டு பூமியிலிருந்து இயற்கையாக வளர்ந்து மேலெழுந்து வந்தவை போல ஒரு மென்வளைவில் தோற்றிக் கொண்டிருந்தன. அவற்றுக்கு மேலே பனியாற்றிலிருந்து 3 சிற்றோடைகள் கிளைத்து கிராமங்கள் வழி பாய்ந்து கீழே அடிவாரத்தில் ஓடும் ஆற்றில் சென்று கலந்தன. அங்கே யோகானந்தர் தொலைவே ஒரு வீட்டை சுட்டி காட்டினார். தன்னியல்பில் நின்றபடி காலை சூரியனில் வெண்மையாக ஒளிர்ந்தது அந்த வீடு. அங்கே ஒரு நாள் தங்குகிறோம். 2 நாட்களாக கூட இருக்கலாம். ஒருவேளை 3 நாட்களோ. அந்தி பொழுதில் ஏறத்தாழ 100 வெள்ளை கட்டிடங்கள் திராட்சை கொத்து போல ஒன்றோடு ஒன்று ஒட்டியிருந்த பிரசித்தி பெற்ற கர்ஷா லாமா மடாலயத்தை எங்களால் பார்க்க முடிந்தது. அது இந்த உலகத்தில் காண முடியாத ஒரு காட்சி. கணக்கற்ற சிறிய சதுர ஜன்னல்களைக் கொண்ட பெரிய செவ்வக வடிவ காளான்களைப் போல சூரியனின் அந்தியொளியில் அவை மஞ்சள் நிறத்தில் மூழ்கியிருந்தன. அந்த லாமா மடாலயம் சீர்திருத்தப்பட்ட தொப்பிகள் என்ற திபெத்திய பௌத்த பிரிவினருடையது என்றார் யோகானந்தர். லாமா மடாலயங்கள் அறிதலுக்கும் கல்வி பெறுதலுக்குமான இடங்கள். அங்கிருக்கும் பிக்குகள் தம்மால் இயன்ற வழிகளில் தமது வாழ்வை அமைத்துக் கொள்ளலாம். சிலர் தமது பெற்றோரிடமிருந்து உதவி பெற்றனர். மற்றவர்கள் மடாலயத்தில் சமையலர், துப்புரவாளர், விவசாய பணியாளர் என ஏதேனும் ஒரு வேலை செய்து வாழ்ந்தனர். மடாலயம் செல்வம் மிக்கதாயிருந்தால் அது வறிய பிக்குகளுக்கு ஆண்டுதோறும் உதவித்தொகை அளிக்கிறது. இளம் பிக்குகள் தேர்வுகளில் தேர வேண்டும். அவர்கள் படித்து பட்டம் பெறலாம். எந்த பிக்குவும் வாழ்நாள் முழுக்க மடாலயத்தில் இருக்கலாம். ஆனால் சிலர் தங்கள் குடும்பத்துக்கு திரும்பி திருமணம் முடித்து இயல்பு வாழ்க்கை வாழ்கிறார்கள். பிக்குகள் நீத்தார் சடங்குகளை நிறைவேற்றுகிறார்கள். வீடுகள் வயல்களை ஆசீர்வதிக்கிறார்கள். பேய்களை ஓட்டுகிறார்கள். அவர்கள் மருத்துவர்கள், குணமளிப்பவர்கள், மூலிகை விற்பன்னர்கள், ஏன் மனநல மருத்துவர்களும் கூட.
உங்களுடைய உலகத்திற்கும் இதற்கும் வித்தியாசம் எதுவும் இல்லை, யோகானந்தர் சொன்னார். இங்கு எல்லாம் எளிமையாயிருக்கும், அவ்வளவுதான். ஆனால் எனக்கென்னவோ இங்கு எல்லாமே சிக்கலானவையாக தோன்றுகின்றன, நான் சொன்னேன். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தோன்றுகின்றன என்றார் அவர். அது எனக்கு இப்படி தோன்றுகிறது, இது எனக்கு அப்படி தோன்றுகிறது. உங்களிடமிருந்து இதை கேட்டபடி இருக்கிறேன். உங்களுக்கும் நிகழ்வுகளுக்கும் உங்களுக்கும் உலகத்துக்கும் இடையே ஒரு பாதுகாப்பான தொலைவை கடைபிடிக்க இது நல்ல வழி. ஒரு விஷயம் உங்களுக்கு தோன்றுகையில் எடுக்கப்படும் தவறான முடிவுகளுக்கு உங்களது தெளிவற்ற உணர்வுகள் மீது நீங்கள் பழி போட்டு விடலாம். அது வசதியானது, ஆனால் கோழைத்தனமானது. எப்போது நீங்கள் எனக்கு தோன்றவில்லை, மாறாக எனக்கு தெரியும் என்று சொல்கிறீர்களோ, அப்போதுதான் உங்களது புகலிடத்திலிருந்து வெளியேறி யுத்த களத்துக்கு வருகிறீர்கள். அங்கு என்ன வேண்டுமானாலும் நிகழலாம். ஆனால் அங்கு நீங்கள் தனது யுத்தங்களை கற்பனையில் புரியும் வீரன். அநேகமாக அங்கும் நீங்கள் தோற்றுத்தான் போகிறீர்கள். ஆனால் அதுபோல இல்லை, நான் மறுத்தேன். ஒரு விஷயத்தை பற்றி தோன்றுகிறது என நான் சொல்லும்போது நான் நேர்மையானவனாக இருக்கிறேன். எனக்குள்ளே சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் பல நான்களை என்னால் நம்ப முடிவதில்லை. அவர்களை பொதுவான ஒரு விதியின் கீழ்க்கு கொண்டு வரும்போது எனது உணர்வுகள் எனது அறிவாக, எனது தீர்மானங்களாக மாறும். பிறகு ஆள்பவரின் உணர்வுகள் ஆளப்படுவோரின் செயல்பாடுகளாக மாறும். எனது பிரச்சனை பொதுவான ஒரு விதியின்றி இருப்பதுதான். எனக்குள் எனது ஆசான் இல்லாது தவிக்கிறேன். எனது சிந்தனை பல நூறு மாகாணங்களைக் கொண்ட ஒரு தேசத்தைப் போல நான் அவற்றை ஒன்றிணைக்க ஒரு பொது விதியின் கீழ் கொண்டு வர விரும்புகிறேன். ஏன் நீங்கள் இந்த மாகாண ஆளுநர்களுள் ஒருவரை உங்களது தேசத்தின் மன்னராக்கக் கூடாது? அவர் கேட்டார். எப்போதும் அவர்களுள் யாரோ ஒருவர் அல்லது மற்றவர் அரியணையில் இருக்கவே செய்கிறார். சில நேரம் அந்த ஒருவர் மற்றவர்களால் விதிகளின்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருக்கிறார். சில நேரம் அவர் மற்றவர்களால் வலுக்கட்டாயமாக அரியணையில் ஏற்றப்படுகிறார். தேர்ந்தெடுக்கப்பட்டவரோ வற்புறுத்தி அரியணையில் அமர வைக்கப்பட்டவரோ அவர் ஆணையிடும்போதுதான் பிரச்சனை. ஆணையை நிறைவேற்றுவதற்கு பதிலாக எனக்குள்ளிருக்கும் பாராளுமன்றம் அதை விவாதிக்கவும் விமர்சிக்கவும் தொடங்கி இறுதியில் தள்ளுபடி செய்து விடுகிறது.
இந்த பாராளுமன்ற விவாதங்கள் என் சிந்தனைக்குள் இரவு பகலாக ஓய்வின்றி நடக்கின்றன. சில நேரம் உறுப்பினர் ஒருவர் ஏதோ ஒரு கருத்தை முன்வைக்க அனைவரும் அதை ஏகமனதாக ஏற்று அது செயல்பாடாக மாறுகிறது. மற்ற நேரங்களில் அவர்களுள் 5-6 பேர் ஒரே நேரத்தில் துள்ளி எழுந்து ஒவ்வொருவரும் தனது கருத்தை ஏற்றாக வேண்டும் என கோருவார்கள். பிறகு மோதல்கள், சண்டைகள், கடும் உளப்போராட்டம். கடைசியில் எல்லாம் செயலற்று முடக்கப்படுவதில் சென்று இது முடியும். அதன் பின்னர் உறுப்பினர் ஒருவர் சத்தமின்றி இடத்தை காலி செய்வார் அல்லது மற்றவர்கள் சேர்ந்து அவரை வெளியேற்றுவர். திடீரென்று எங்கிருந்தோ புதிய உறுப்பினர்கள் உள்ளே வருவதும் நடக்கும். அல்லது அவர்கள் கதவை தட்ட ஆரம்பிப்பார்கள். முதலில் மெதுவாக, பிறகு வலுவாக, உள்ளே அனுமதிக்கப்படும் வரை ஓயமாட்டார்கள். சிலர் கத்தி கத்தி களைத்து போய் கடைசியில் அவர்கள் சொல்வது மற்றவர்க்கு கேட்காத அளவுக்கு போய்விடும். இடையில் சிலர் குரலை உயர்த்துவார்கள், நரித்தனம் செய்வார்கள், வன்முறையிலும் ஈடுபடுவார்கள். இவர்கள் சர்வாதிகாரிகளாகிறார்கள். ஆனால் எல்லாம் சிறிது நேரம்தான். கிட்டத்தட்ட மற்றவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இவர்களை விரட்டி விடுவார்கள். யோகானந்தர் என்னை கனிவுடன் பார்த்தார். இந்த உறுப்பினர்கள் யார்? அவர்கள் யாருக்காக இதையெல்லாம் செய்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? எனது இணைநிலையினரால் எனக்குள் நடப்பட்ட மீமெய்யியல் யூக விளையாட்டுகள், எனது மரபு உடலியல் சார்புகள், பழக்கங்கள், நினைவுகள், மகிழ்வான திரும்ப நான் ஈடுபட விரும்பும் என் அனுபவங்கள், அதோடு நானே உருவாக்கிய, நான் வலுப்படுத்த விரும்பும் என் சுய பிம்பங்கள், இவை அனைத்தும் தத்தமது உரிமைகளுக்காகவும் சலுகைகளுக்காகவும் என்னுள் போராடி கொண்டிருக்கின்றன. இந்த முடிவற்ற விவாதங்களும் போராட்டங்களும் சம்பவங்கள் மற்றும் சம்பவமல்லாதவற்றின் ஒரு தொடரை உருவாக்கின்றன. இத்தொடரே இவ்வுலகில் எனது இருப்பின் வரலாறு. இந்த வரலாறே என் வாழ்வு. உங்களை யார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதுவே நீங்கள் என்ற மாயையை சமுதாயம் உங்களுக்கு தந்திருக்கிறது என்றார். நான் மறுத்தேன். அதை தவிர்த்த யதார்த்தம் வேறு இல்லையே. நான் வெற்று வெளியில் வாழவில்லை. என்னுடைய அடையாளமும் என் வாழ்வின் அர்த்தமும் மற்றவர்களுடனான எனது இடையீட்டின் வழியாகவே உருவாகி வருகின்றன.
எனது இருப்பின் அடிப்படை பரிமாணமான ஒன்றை எப்படி நான் ஒதுக்கித் தள்ள முடியும்? எனது சுயத்தை அழிக்காமல் அது இயலாது. என் பிரக்ஞையை தீர்மானிப்பது சமுதாயம். இந்த பிரக்ஞை, இந்த யதார்த்த கட்டுமானம் வெளியிலிருந்து வரும் தூண்டல்களுக்கு எதிர்வினையாற்றும் வாய்ப்பை மறுத்துவிடுகிறது. எனது பிரக்ஞை ஒரு பாதுகாப்பு வடிகட்டி. இந்த உலகை நான் உணர்கிறேன், அனுபவிக்கிறேன். ஆனால் அந்த வடிகட்டியினால் அனுபவம் முழுமையானதல்ல. அது எனது உள்ளே அனுமதிக்கப்பட்ட துண்டு துண்டான அனுபவங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட அனுபவம். இந்த வடிகட்டி அற்புதமாக வேலை செய்வதனால் ஆழ்ந்த உண்மையான யதார்த்தத்தை விவரிக்க முடியாத இயக்கத்தின் வடிவத்திலேயே அறிகிறேன். எனது நானை விட்டு தப்பிக்க முயன்றாலோ அல்லது சத்தமின்றி அதனிடமிருந்து நழுவிவிட நினைத்தாலோ என்னால் முடிவதில்லை. நான் என்ன செய்யப் போகிறேன் என்பது என் மனதுக்கு தெரிந்துவிடும். அது எல்லா இடத்திலும் ஒற்றர்களை வைத்துள்ளது. வெளியேற வழியே இல்லை. என் சிந்தனை என் மூளைக்கு அடிமை. ஆனால் மூளையின்றி நான் இல்லை. நீங்கள் சுழல் வட்ட பாதைகளில் பயணிக்கிறீர்கள் என்றார் யோகானந்தர். பௌத்தத்தில் இதனை சம்சாரா என்கிறார்கள். புறப்பட்ட இடத்துக்கே திரும்ப திரும்ப வந்து சேருதல். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சம்சாராவிலிருந்து, மாயைகளிலிருந்து நிர்வாணத்துக்கு விழிப்பு நிலைக்கு செல்வதுதான். பிறகு உங்களுக்கு புரியும், நீங்கள் நினைப்பதல்ல நீங்கள், உங்கள் நினைவே நீங்கள். லாமா மடாலயத்துக்கு கீழே வீடுகளை கடந்து ஓடிவரும் ஓடையருகே சென்று தனது காலணிகளை கழற்றினார். அவர் தனது பாதங்களை கழுவப் போகிறார் என்று நினைத்தேன். ஆனால் அவர் ஆழமற்று ஓடிக்கொண்டிருந்த தண்ணீருக்குள் இறங்காமல் தனது பையிலிருந்து தகர குவளையொன்றை எடுத்துக்கொண்டு என்னை அருகில் வருமாறு அழைத்தார். குவளையில் நீர் நிரப்பிக்கொண்டு வாருங்கள் என்றார். என் பையை இறக்கி வைத்துவிட்டு அவர் சொன்னபடி செய்தேன். நான் தலைகீழாய் நிற்கப் போகிறேன் என்றார். அப்படி நான் நிற்கும்போது என் பாதங்களில் இந்த தண்ணீரை சொட்டு சொட்டாக நீங்கள் விட வேண்டும். மிகவும் மெதுவாக, நிமிடத்துக்கு ஒரு சொட்டு என்ற அளவில். அவர் சொன்னது எனக்கு விளங்கும் முன்பே எனக்கு பக்கத்தில் தலைகீழாய் நின்றுவிட்டார். அவரது கால்கள் சற்றே துவண்டன. ஆனால் அடுத்த நொடியே அவர் அசைவற்று உறைந்து போனவர் போல நின்றார். வியக்கத்தக்க வகையில் அவரது உள்ளங்கால் மென்மையாக மிருதுவாக குழந்தையுடையதைப் போல இருந்தது.
மிகவும் கவனமாக குவளையைச் சாய்த்து ஒரு துளி நீர் அவரது இடது உள்ளங்காலில் விழும்படி செய்தேன். அவரது பாதம் சற்று வெட்டி இழுத்தது. பிறகு அவரது வலது உள்ளங்காலில் துளி நீரை விட்டேன். அதுவும் சற்று கோணி இழுத்தது. நான் ஒரு நிமிடம் காத்திருந்தேன். இடது உள்ளங்காலில் இரண்டாவது துளி விழுந்தபோது அது சற்றும் அசையவில்லை. அந்த கிழவரும் அசையவில்லை. பிறகு தண்ணீர் அவரது கணுக்காலில் இறங்கி முட்டி அருகே சுருண்டிருந்த அவரது கால் சராயினால் உறிஞ்சப்பட்ட போதும் அவர் இரத்தமும் சதையுமான ஒரு மனிதன் என்பதற்கான அறிகுறி ஏதுமில்லை. அவரது மூச்சு சீராக லயத்துடன் வந்தது. கண்கள் மூடியிருந்தன. அரை மணி நேரம் கடந்த பின் குவளையை என் இடது கைக்கு மாற்றிக்கொண்டேன். வலது கை கிட்டத்தட்ட விரைத்து போய்விட்டிருந்தது. எனக்குள் பொறுமையின்மை கூடிக்கொண்டே வந்தது. பொறுமையின்மையின் உணர்கொம்புகள் என் உடல் முழுவதும் பரவின. மூச்சு முட்டியது. கிழவர் பொருளற்ற இந்தச் செய்கையில் சோர்வுற்று கைவிட்டு விடுவார் என்ற எதிர்பார்ப்பு மனதில் ஓட இந்த புல்லுக்குள் உயர்ந்து வருவதில் என் மனம் பொறுமையின்மை குவிந்திருந்தது. எனக்குள்ளிருந்து ஒரு தீக்குரல் கிசுகிசுக்க ஆரம்பித்தது. நிமிடங்களை குறை, துளிகளை பெரிதாக்கு, கொஞ்சம் தண்ணீரை கீழே சிந்திவிடு. என் அக பாராளுமன்றத்தின் உறுப்பினர்களில் யார் இதை கிசுகிசுத்தது? பிறகுதான் இதன் பின்னால் ஒரு கட்சியே இருப்பது தெரிந்தது. எதையும் நின்று நிதானித்து பார்க்க நேரமில்லாத, அடைய வேண்டிய இலக்கு அருகில் இருந்தாலொழிய அதற்காக முயல்வதை விரும்பாத வா சீக்கிரம் கிளம்புவோம் கட்சிதான் அது. இக்கட்சி விடாமுயற்சி என்ற விஷயத்தை கேள்விப்பட்டதே கிடையாது. இது பந்தய வீரன் வெற்றி கம்பத்தை அடைய இன்னும் கால்வாசி தூரம் இருக்கையில் அவனை கைவிட்டுவிடும் கட்சி. கலைஞன் இன்னும் சிறிது முயன்றால் தனது தலை சிறந்த படைப்பை உருவாக்கி விடுவான் என்ற நிலையில் அவனது ஊக்கத்தை குலைத்துவிடும் அக்கட்சி. ஒரு விஷயத்தில் சுவாரஸ்யம் குன்றும் போது அதிலிருந்து விடுவித்துக் கொள்ள நமக்கு காரணங்களை வழங்கும் கட்சி. இது அரைக்கிணறு தாண்டும் நாயகர்கள், தமது மகிழ்வே பிரதானமெனும் வேடதாரிகளை கொண்ட கட்சி. திடீரென்று இந்த கட்சி அதிகார அறிவிப்புகளை வெளியிட ஆரம்பித்தது. ஒரு கிழவரின் உள்ளங்கால்களில் தண்ணீரை சொட்டுவது பைத்தியக்காரத்தனம். உன்னை இப்படியெல்லாம் நடத்துவதற்கு அவர் யார்? எங்கிருந்து அவருக்கு இந்த தைரியம் வந்தது? கொஞ்சம் தண்ணீரை சிந்திவிடு. அவர் பார்க்கப் போவதில்லை. பார்த்தாலும் ஒன்றும் சொல்லப் போவதில்லை. அப்படி ஏதாவது சொன்னால் இதற்கு மேலும் என்னால் பொறுக்க முடியாது என்று சொல்லிவிடு.
இக்கட்சியினருக்கான எதிர்குரல் முதலில் மிகவும் பலவீனமாக காதில் விழாத அளவுக்கு ஒலித்தது. ஆனால் அது உயர்ந்து கொண்டே வந்தது. விரைவிலேயே எனக்குள் இருந்த இந்த இருதரப்புக்குமிடையே முழு அளவிலான விவாதம் தொடங்கியது. இது பைத்தியக்காரத்தனமாக தோன்றினால் அது ஒன்றும் பெரிய விஷயமில்லை என்றது நிலை மாறாதோர் கட்சி. தான் செய்வது என்னவென்று அந்த கிழவருக்கு தெரியும். அவர் ஒரு உதவி கேட்டார். ஒரு முறை செய்வதாக வாக்களித்து விட்டால் அதிலிருந்து மாறக்கூடாது, அவ்வளவுதான் விஷயம். அப்போது வா, சீக்கிரம் கிளம்புவோம். கட்சிக்கு எதிர்பாராத வகையில் கூட்டாளிகள் கிடைத்தனர். கந்தையுடுத்திய சிறுவர்கள் அங்கிருந்த வீடுகளிலிருந்து சிறு கூட்டமாய் கிளம்பி வந்தனர். எங்களுக்கு சில அடிகள் முன்னால் நின்று எங்களை வேடிக்கை பார்த்தனர். ஒரு சிறுவன் ஏதோ சொல்ல பதிலுக்கு மற்ற மூவரும் சிரித்தனர். நான் அச்சிறுவர்களது கண் கொண்டு எங்களை பார்த்தேன். உடனே சங்கடமாக உணர்ந்தேன். சிறுவர்கள் கேலி பேச்சை தொடர்ந்தனர். பிறகு ஒருவரையொருவர் சீண்டியபடியும் கத்தி கூச்சலிட்டபடியும் எங்கள் இருவரையும் சுற்றி வட்டமாக ஓட ஆரம்பித்தனர். இந்த கூச்சல் யோகானந்தரின் தியானத்தை கலைத்துவிடும் என நினைத்தேன். அது அவரை கலைக்கவில்லை. அவர் சற்றும் அசையாமல் நின்றார். ஒரு வழியாகச் சிறுவர்கள் வீடுகளுக்குள் சென்று மறைந்தனர். மாலை இருளின் அதிகரித்து கொண்டே வந்த குளிரில் இன்னும் 20 நிமிடங்கள் கிழவருக்கு பக்கத்தில் நின்றபடி அவரது உள்ளங்கால்களில் ஏதாவது தண்ணீர் விட்டபடி இருந்தேன். எனது நம்பிக்கைக்கு ஏற்பட்ட நெருக்கடியை கடந்து வந்த பின் இந்த செயலில் அர்த்தம் இருக்கிறதா என எனக்கு நானே கேட்டுக்கொள்வதை நிறுத்தி கொண்டேன். அது எனக்கு சுலபமானது. போக போக சுவாரஸ்யமான விளையாட்டாகவும் மாறியது. குவளையின் கடைசி துளி சொட்டிய போது எனக்குள் அமைதியுணர்வும் ஆழ்ந்த நிறைவும் ஏற்பட்டது. லகுவாக கர்ணமடித்து நேராக நின்றார் யோகானந்தர். குவளை காலியானது எப்படி அவருக்கு தெரியும்? ஒரு குசும்புச் சிரிப்பால் எனக்கு நன்றி சொன்னார். நாங்கள் மீண்டும் நடக்கத் தொடங்கிய போது அந்த நீர்த்துளிகள் அவருக்கு தியானத்தில் உதவிகரமாக இருந்தனவா எனக் கேட்டேன். எனக்கா? அவர் வியப்புடன் என்னை திரும்பி பார்த்தார். அத்துளிகள் உங்களது தியானத்துக்கு உதவத்தான். அது உங்களுக்கான வெள்ளோட்டம் என நான் சொல்லியிருந்தால் அதை தீவிரமாக முயன்றிருப்பீர்கள். அதன் முடிவில் உங்களை பற்றிய உண்மை எனக்கு தெரிந்திருக்காது. இப்போது எனது சீடானாகும் தகுதி உங்களிடம் இருப்பதை தெரிந்து கொண்டேன். அதுவே போதும்.
இது போன்ற தேர்வுகளை இன்னும் அதிகம் நான் எதிர்பார்க்கலாமா என்று கேட்டேன். அவர் சிரித்தார். என்னிடம் கைத்துப்பாக்கி இருப்பதாகவும் அதை கொண்டு நான் சுடவிருப்பதாகவும் நினைத்து கொள்ளுங்கள். நான் எங்கே இருக்கிறேன் என உங்களுக்கு தெரியாது. ஆனாலும் ஒரு தோட்டா சீறி வரும். நான் இங்கே இருக்கிறேன், கவனமாக இருங்கள் என நான் கத்த வேண்டுமென எதிர்பார்க்கிறீர்களா? நமது விளையாட்டு வித்தியாசமானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் எச்சரித்தால் எச்சரிக்கைகளை சார்ந்திருக்க ஆரம்பித்து விடுவீர்கள். கவனமாக இருக்க மாட்டீர்கள், விழிப்புடன் இருக்க மாட்டீர்கள். எந்த நேரமும் தோட்டா முன்னறிவிப்புமின்றி சீறி வரலாம். எந்த நேரமும் நீங்கள் சோதிக்கப்படலாம். நீங்கள் தேர்வில் தேரவில்லையாயின் அதோடு எனது சீடர் நீங்கள் கிளம்ப வேண்டியதுதான். நாங்கள் தொடர்ந்து நடந்தோம். சிறிது தொலைவு நடந்த பின் திரும்பி என்னை பார்த்து அவர் சொன்னார், நான் உங்களுடைய தாதி இல்லை, உங்களது நண்பன். ஆனால் ஆபத்தான நண்பன்.